Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம புட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப், ஒரு பவுல் அளவு மாவு, அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது தான். ரேசன் கடையில் போடுற பச்சரிசியை எடுத்து நல்லா நாலு மணி நேரமாக ஊற வச்சு, அப்புறமா வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பவுல் அளவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கை பொறுக்கிற அளவு தண்ணி சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். ரொம்ப சூடு பண்ணலாம் வேண்டாம், கை பொறுக்கிற அளவு தண்ணி சூடாக இருந்தால் போதும். அதையே கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றி பிசையலாம். வாங்க எப்படி பிசையலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, வெண்ணிலவ உலகம் பார்க்க வச்ச இரவு கருப்பு தான். வேர்வை சிந்தி உழைக்கும் அந்த விவசாயி கருப்பு தான். மண்ணுக்குள்ளே இருக்கிறப்போ வைரம் கூட கருப்பு தான். ரெட்டச்சடை பின்னலில் கட்டும் ரிப்பன் கருப்பு தான். வாங்க இப்போ மாவு ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இதனோட அளவு இதை எப்படி பிசைஞ்சு கரெக்டாக பிசைஞ்சிட்டோன்னு பார்க்குறோன்னா, அதனோட பதம் பார்க்குறது எப்படின்னா, உருட்டுனா கொழுக்கட்டை மாதிரி நிற்கணும், உதுத்தா நல்லா உதிரியாக உதிரணும். அதுதான் இதனோட பதம். இப்போ தண்ணி கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடி இருக்கா, உதுத்தா நல்லா உதிருதா? இதுதான் இதனோட பதம். சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கா? நல்லா பிசையலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கா, இதை உடைச்சாலும் உடையாது, திரும்ப திரும்ப கட்டி ஆகிட்டே தான் இருக்கும். அதனால இப்போ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறோம். ரொம்ப சுற்றக்கூடாது, லைட்டாக சுற்றி எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே பல் இல்லாத பாட்டி கூட சூப்பராக சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும் சாஃப்டாக புட்டு. இது புட்டா இல்லை ஸ்பாஞ்ச் கேக்கா அந்த மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டில் துணியை நல்லா நனைச்சி போட்டு மாவு போட்டாச்சு. இப்போது வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் வேக வைக்கலாம். ஏற்கனவே நமக்கு லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம் மாவு. அதனால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் வேக வைப்போம். இந்த சைஸ் தேங்காயை துருவி எடுத்தாச்சு. இப்போது புட்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். இதனோட பதம் எப்படி புட்டு வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, உருட்டி பார்த்தா இந்த மாதிரி உருளணும். கீழே விழுந்துருச்சு உருட்டும் போதே. திரும்ப எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருளணும். இதுவும் விழுந்துருச்சு. இப்படி இருக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டியாச்சு. இப்போது துணியில் புட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதை நல்லா துணி எப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டோம்னா எல்லாமே உதிர்ந்துடும். சூடாக இருக்கிறதுனால கை சூடுது. லைட்டாக அப்படியே துசு துணியை தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அதில் இருக்க புட்டு பூரா அப்படியே உதிர்ந்துடும். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ இதை நல்லா உதுத்து விட்டாச்சு. அப்படியே சூட்டோட சூடாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ நெய் சேர்க்கல, நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம் ஒரு டைமு. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான புட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதில் பாதி எடுத்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம், பாதிக்கு வந்து சீனி சேர்க்க போகிறோம். சூட்டோடு பிசைஞ்சால் தான் அந்த சீனியெல்லாம் நல்லா கரையும். இந்த இதில் பாதி வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, கை வச்சே நல்லா பிசைஞ்சிட்றலாம். இப்போ துருவி வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சு. புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது என்ன புட்டா இல்லை கேக்கான்னு தானே பார்க்குறீங்க. இது புட்டு தான். ஆனால் ஸ்பாஞ்ச் கேக் கடையில் வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அதை விட சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சு ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அடித்ததுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குது புட்டு வந்து. இப்போ நம்ம கேக் மாதிரி செஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே சாப்பிட்ணும் போல் அப்படி தோணுது. இது நல்லா கேக் மாதிரி இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. Thank you.